பெண்களுக்கு இருந்தால் குருனா 16, சந்திரனா 10. தன்னுடைய நல்லா கேட்டுக்காங்க, இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் எடுத்துக்கலாமே. குரு சந்திரன் யாருக்கு இருக்கு? பசங்களுக்கோ பொண்ணுக்கோ? நம்ம பசங்களுக்கே எடுத்துக்கிறோமே. அப்போ குருனா 16 வருஷம், சந்திரன்னா 10 வருஷம். சந்திரன்னா அம்மா. தன்னுடைய 10வது வயதில் அல்லது 16வது வயதில், 10 அல்லது 16வது வயதில் பெற்றோர்களுக்கு ஒரு கெட்ட பெயர் அவமானம் வர வாய்ப்பு உண்டு. அல்லது தனக்கு 16 வயதில் ஒரு கெட்ட பெயர் அவமானம் வர வாய்ப்பு உண்டு. அப்போ குருச்சந்திர யோகத்தை பற்றி நாம் பெருமையாக நினைக்காமல் அந்த குருச்சந்திர யோகத்தை கொடுத்தாலும் ஒரு அவயோகத்தை கொடுக்காமல் போகாது. அதனால் குருச்சந்திர யோகம் யாருக்கு இருக்கோ கொஞ்சம் அவங்க குருனா ஜாதகர், சந்திரனா அம்மா, அம்மாதான் தன் பிள்ளையை கெடுப்பார். எப்படி கெடுப்பார்? இந்த சூரியன்னா அப்பா, சூரியன் அப்பானா அப்பா பிள்ளையில கண்டிப்பார். அம்மா சொல்லும், சாமியர்ரா உங்க அப்பா என்னடா தெரியும், இப்போ பீரோவில் ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிட்டு வா, போயிட்டு என்னென்ன போயிட்டு வா அப்படின்னு அம்மா கெடுக்கும். அப்போ குருச்சந்திர யோகம் பசங்கள் இருந்தால் தயவு செய்து அவர்களை விடுதியில் சேர்த்து படிக்க வையுங்கள், வெளிநாட்டுக்கு அனுப்பி வையுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த பிள்ளைக்கு 16 வயதுல திருமணம், 16 வயசுல திருமணம் பண்ணுது.
2022 குழந்தை பிறக்குது. அதாவது 2022 திருமணம் பண்ணுது, 23 குழந்தை பிறக்குது, காதல் திருமணம். அப்போ இப்ப இந்த பிள்ளைக்கு கசக்குது. இதுக்கு என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், பெண்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. பெண்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை கசக்கும். குறிப்பாக கடகத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்கக்கூடாது. கடகத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்கக்கூடாது. கடகத்துல ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் சாரா பிழிஞ்சிரும். இந்த பொண்ணு பாருங்களேன், கடக லக்கணம், செவ்வாய் சனி, 3ல கேது, 4ல குரு, 9ல ராகு, 10ல சுக்கிரன், 11ல சூரியன் சந்திரன் புதன், 3 4 5 6 7 8 9 கிரகம் வந்துருச்சு. இந்த பொண்ணுக்கு சந்திரன் செவ்வாய் ராகு திசை ஆரம்பிச்சோம்னா இந்த பிள்ளை கிளம்பி போயிருது. 15 வருஷம் முடிச்சோம்னா இந்த பிள்ளை கிளம்பி போயிருது, கல்யாணம் பண்ணிடுது. இதுக்கு என்ன காரணம்னா, கல்யாணம் பண்ணி வாழ்க்கை கசக்குது. காரணம், ஒரு ஜாதகருக்கு, எந்த ஒரு ஜாதகருக்கும் சரி, ஒரு ஆணோ பெண்ணோ, செவ்வாய் சனி எட்டாம் பார்வையாக எந்த பாவத்தை பாதிக்குதோ அந்த பாகம் பழிவாகும். இந்த பிள்ளைக்கு 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்த்ததால் சுகத்தை கொடுத்து பிடிக்கிருச்சு, கல்யாணம் பண்ணி பிரிறாங்க. அதுக்கடுத்து 8ஆம் இடத்தை செவ்வாய் சனி பார்த்தாலா அவளுக்கு வாழ்க்கை போகலாமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சீக்கிரத்தில் திருமணம் செய்வதற்கும் இந்த பிரபஞ்சம் ஒத்துழைக்கிறது. 91ல பிறந்து திருமணம் ஆகலை அப்படின்னா இந்த பிரபஞ்சம் தான் சொல்லுது. அப்போ என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணி அதை நான் சொல்கிற மாதிரி நம்ம என்ன சொன்னோம் அந்த மாதிரி ஆய்வு பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு பெரிய ஜோதிடர் ஆகலாம், நீங்களும் வாழ்க்கையில சாதிக்கலாம். கூடிய சீக்கிரத்தில் நான் வகுப்பு ஆரம்பிக்கப் போகிறேன். வகுப்பு எப்படி என்றால் ஆன்லைன் வகுப்பு கிடையாது, நேரடியாக வரவும். என்கிட்ட வர்றவங்க எப்படின்னா ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். என்கிட்ட வர்றவங்க ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்த ஜோதிடர்களுக்கு என்னால் சுவாமிஜி படிச்சிருக்க ஒரு தெளிவான பதில் கொடுக்க முடியவில்லை, பயமாக இருக்கு அப்படி என்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கொடுக்கப்படும். இதற்கு பெயர் தொழில் முறை ஜோதிடர்கள். அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் எங்கள் அலுவலகத்தில் குறைந்த எண்ணிக்கையில், எங்கள் அலுவலகத்தில் ஒரு 30 பேர் மேலே உட்கார முடியாது, அந்த 30 பேருக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த பணம் நான் எதுக்கு அப்படின்னா எனக்கு அல்ல, என் குடும்பத்துக்கு அல்ல. நல்லா கேட்டுக்காங்க. எல்லாருமே கிளாஸ் எடுக்கிறாங்க, என்னோட குடும்பத்துக்காக தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஆனால் நான் எடுப்பது அந்த பணம் திருச்சியிலே ஒரு இடம் வாங்கி ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு நீண்ட நாள் ஆசை. அந்த வகுப்புல கிடைக்கக்கூடிய வருமானத்தை சேமித்து ஒரு இடம் வாங்கி ஒரு பில்டிங் கட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற ஜோதிடர்கள் சரி, வெளிநாடு வெளிமாநிலம் ஜோதிடர்கள் திருச்சிக்கு வந்தால் அங்கு தங்கலாம், அவங்களுக்கு உதவி செய்வோம். அந்த மாதிரி ஒரு செய்ய போற. மறுபடியும் சொல்ற, நான் எடுக்கிற வகுப்புடைய பணம் எனக்கு அல்ல, என் குடும்பத்துக்கு அல்ல.
அன்னைக்கு வகுப்புல எவ்வளவு செலவு போக எவ்வளவு பணம் வருகிறதோ அந்த பணத்தை நான் இந்த கலைக்காக ஒதுக்குகிறேன். அப்படி என்றால் நீங்கள் என்னிடம் ஜோதிடம் படிக்க வருகிறவர்கள் தயவு செய்து பேரம் பேச வேண்டாம். ஏனால் உங்கள் காசும் அங்கே அந்த மண்ணில், அந்த செங்கல்ல, அந்த கல்லுல. பார்த்தீங்களா, நானும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் ஆனால் உங்க பணமும் அடுத்து உங்களுடைய வாரிசுகளும் அதை அனுபவிக்கலாம் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இதை கிளாஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த வகுப்புல நான் மட்டும் அல்ல, மிகவும் நல்ல சொல்மிக்க நல்ல கற்றுக்கக்கூடிய ஜோதிட ஆசான்களை பேராசைகளை வரவழைத்து அவர்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அவருக்கு உண்டான சன்மானமும் நான் கொடுத்துருவேன். மீதி உள்ள இந்த பணத்தை தான் இதுக்கு நான் பயன்படுத்த போறேன். இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இதுவரை யாருமே இதை கடைப்பிடிக்கவில்லை. நான் இதை கடைப்பிடிக்க போறேன். நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஜோதிடர்களும் சரி, ஜோதிட ஆர்வலர்களும் சரி, நீங்கள் ஒத்துழைங்க. நாளைக்கு உங்கள் பிள்ளை ஜோதிடம் படிச்சிருச்சு சொல்லிச்சு அப்படின்னா இந்த உங்களுக்கு உதவும். சிறுதுளி பெருவெள்ளம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாம் இதை தொடங்கினால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முத்திரை பதிக்கலாம். இதற்கு முழு ஒத்துழைப்பு ஐயா துறையூர் ஐயா அவங்க தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக இதை நம்ம பின்பற்றுவோம். மிகவும் வெகும் விரைவில் வகுப்பு ஆரம்பமாகும். நீங்கள் உங்கள் பெயர்களை நாங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு கொண்டு உங்களுக்கு முன் அறிவிப்போம். முதல் வரவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். கூட்டம் அதிகமாக இருந்தால் 30 30 பேராக பேஜாக பிரித்துக் கொள்வோம். ஏன்னா ரொம்ப பேரை உட்கார்ந்து பேசுறதை விட நல்லா நீட்டாக சொல்லிக் கொடுக்கணும். எல்லாமே டெமோ தான், எங்குமே கற்பனை இல்லை. இப்போ நீங்கள் வகுப்புக்கு வர்றீங்க, நான் உங்களை எந்திரிக்க சொல்லுவேன், தம்பி உங்கள் குடும்ப ஜாதகம் ஒன்று நீங்கள் சொல்லுங்க. அதை டெமோவை நம்ம போடுவோம். அது எப்படி பலன் சொல்றது, இப்போ எந்த மாதிரி படிப்பாங்க, எந்த மாதிரி போவாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு தெளிவாக கொடுக்க போகிறேன். அதாவது பாரம்பரிய பிரகாரமும் சந்திர நாடியும் இதில் வாஸ்துவும் வருது. இந்த ஜோதிட கலையில என்னென்ன இருக்கும் எனக்கு தெரிந்த எனக்கு அறிந்த உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அடுத்த இதில் உங்களை பார்ப்போம். ஓகேவா? நன்றி.
வந்துட்டா.